சக்கையாக பிழிந்த கரும்பு சக்கையில் தான் எறும்பு வந்து உட்காரும். அப்போ என்ன அர்த்தம்? அங்கேயும் இனிப்பான வாழ்வு இருக்குது என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு. ஆக தொழில் சாணத்தை கூட்டுங்கள். துலா ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி உண்டு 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 என்று சொல்லக்கூடியது ஆகஸ்ட் மாதம். இந்த ராசியில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு எல்லாமே நல்லா இருக்குது, ஆனால் ஸ்லோவாக போய்கிட்டு இருக்குது. இந்த மூலிகை பெருமாளை மதிய டைம் 12 to 4க்குள், அதிகபட்சம் 12 to 3, அதிகபட்சம் 4க்குள் இந்த பெருமாளை சேவிச்சுட்டு வருவது ஆகஸ்ட் மாதம் மட்டும் இல்லாமல் வரக்கூடிய 2025 வெற்றி வாய்ப்பை கொடுப்பான் இந்த ஆதி திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் என்பதை நினைவில் கொள்ளுக. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவில் ஆகஸ்ட் மாத பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த ஆகஸ்ட் மாதம்தான் நம்ம நாட்டுக்கே சுதந்திரம் கிடச்சிது. அந்த மாதிரி நம்ம நேயர்கள் அனைத்து பேருக்கும் நவக்கிரகத்திலிருந்து சுதந்திரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம் ஆகஸ்ட் மாதம். இதுவே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதம். இப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாத பலன்களில் Thulam ராசி. இந்த Thulam ராசிக்காரர்களுக்கு சமீப காலமாகவே ஐயோ இது நடந்துடும், அது நடந்துடும், இது நடந்தே தீரும், இது இப்படி தான் ஆகும் அப்படின்லாம் கேள்விப்பட்டுட்ருக்குறோம். அல்ல நேயர்களே, படாத பாடுபட்டு சுண்ணாம்பா ஆகி சக்கையாக போயிருக்கிறேன் சார், மேற்கொண்டு மேற்கொண்டு நான் இந்த மாதிரி கேட்குறதுக்கு எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது சார் அப்படின்னு புலம்பிக் கொண்டிருப்பவர்கள், ஆனந்தாழ்வாராகிய இவர் என்ன சொல்ல போகிறார், இவர் அதைத்தானே சொல்வார் என்று உங்களை நீங்களே முன்னெச்சரிக்கையாக எதையும் சொல்லிக்கொள்வதை விட்டுவிட்டு, சக்கையாக பிழிந்த கரும்பு சக்கையில் தான் எறும்பு வந்து உட்காரும். அப்போ என்ன அர்த்தம்? அங்கேயும் இனிப்பான வாழ்வு இருக்குது என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு. ஆக தொழில் சாணத்தை கூட்டுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கிட்னி சம்மந்தப்பட்ட கிட்னியில் ஸ்டோன் வருவதற்கோ, யூரினரி இன்ஃபெக்ஷன் ஆகுவதற்கோ, உடம்பு உஷ்ணம் ஆகுவதற்கோ, அல்லது ஒரு சில பேர்த்துக்கு பௌத்திர மூலங்கள் ஏற்படுவதற்கோ, அது குறிப்பாக ஆண்களுக்கு வயதான பெண்கள், துளாராசியில் வயதான பெண்களுக்கும் சரி வயதான ஆண்களுக்கும் பொருந்தும் என்பதால், உஷ்ண காலத்தில் கூட இல்லை சார் இப்போ அன்சீசன் இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னு விவாதம் பண்ணாமல் இந்த மாதிரி விஷயத்தில் எச்சரிக்கையாகவும் மருத்துவ ஆலோசனையும் செய்து கொண்டு வந்தாலே ஆகஸ்ட் மாதம் சிறப்பான மாதம் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த மாதம். ஸோ துளாராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் ஸ்தானம் அபிவிருத்தி அடையும், தெய்வ அனுகூலங்கள் கிடைக்கும். சமீபத்தில் சுற்றுலா சென்றிருந்தாலோ அல்லது இனிமேல் சுற்றுலா செல்லக்கூடிய இருந்தாலோ தெய்வ ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடியதும், இயற்கை சம்பந்தப்பட்ட சுற்றுலா ஸ்தலங்கள் செல்வதற்கும், அதன் மூலியமாக நட்பு கிடைத்து தொழில் அபிவிருத்தி பண்ணுவதற்கும் ஏற்றமும் முன்னேற்றமும் கொடுக்கக்கூடிய அதி அற்புதமான மாதம் இந்த மாதம். துளாராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெரியவர்களுக்கு மூலம் சம்மந்தப்பட்டதோ யூரினரி இன்ஃபெக்ஷனோ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதனால் வெளி இடத்துக்கு செல்லும் பொழுது மிகுந்த எச்சரிக்கையாகவும் பிற வெளி உணவு கார உணவுகளை தவிர்த்து கொள்வது உத்தமம் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம். துலா ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி இரட்டிப்பாகும், சேமிப்பு தன்மை கூட்டும். இது முடிக்க 2 நாளாக மனசில் ஒரு ஆசை இருந்துச்சு சார், அது நிறைவேறாமல் இருந்துச்சு சார்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஆகஸ்ட் 15க்கு மேலே தானாகவே எப்படி நடக்கும் ஏது நடக்கும் தெரியாது, ஆனால் அந்த செயல் நடந்துவிடும் என்று உணர்த்தக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் துலா ராசி பெண்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். தெய்வ அனுகூலங்களை கூட்டிக் கொள்ளுங்கள். சமீப காலமாக தெய்வத்து மேலேயோ முன்னோர்களுடைய மேலேயோ உங்களுக்கு ஒரு வெறுப்புணர்ச்சியோ ஒரு தாழ்வு மனப்பான்மையோ ஏற்பட்டிருந்தால் அதை விட்டுவிட்டு தெய்வ பலத்தையும் அனுகூலத்தையும் கூட்டி கொண்டு வாருங்கள். உங்களுடைய வெற்றி வாய்ப்பும் உங்களுடைய மகிழ்ச்சியும் உங்களுடைய குழந்தைகளுடைய அபிவிருத்தியும் உங்களுடைய பிரார்த்தனையினால தான் நடக்கும் என்பதை உணர்ந்து அதுக்கு உண்டான முயற்சி தெய்வ அனுகூலமே என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். குறிப்பாக பெருமாள் வழிபாடுகளை கூட்டி கொண்டு வருவது துளாராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி உண்டு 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 என்று சொல்லக்கூடியது ஆகஸ்ட் மாதம். இந்த ராசியில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு எல்லாமே நல்லா இருக்குது, ஆனால் ஸ்லோவாக போய்கிட்டு இருக்குது, படிப்படியாக ஸ்பீடு எடுக்கும். அதனால் எதையும் போட்டு குழப்பிக்காமல் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது சார், எனக்கு மட்டும் 2 மார்க்கில் போச்சு சார், எனக்கு மட்டும் 1.5 மார்க்கில் இப்படி இழுத்துக்கிட்டு இருக்கு சார்னு சொல்கிற அத்தனை பேரும் பொறுமை தேவை. நிதானமாக இருக்கிறீங்க. இந்த நிதானம், பொறுமை, நீடிய பொறுமை மூணுக்கு விசேஷம் என்னென்னா, நிதானங்கிறது கான்செப்ட்டு, நீடிய பொறுமைங்கிறது மிகப்பெரிய கான்செப்ட்டு. சரி, எனக்கு நடந்தே தீரும், ஆனால் இப்போ இல்லை அப்படின்னு நம்மளே உணர்ந்துக்குது. பொறுமைங்கிறது இந்த இப்போ வருமோ எப்போ வருமோ தெரியாது, ஆனால் வந்துடும் அப்படிங்கிறது தான். ஸோ மூணுனுடைய விஷயமும் ஒன்றாக இருந்தாலும் சற்று வேறுபாடு இருக்குது என்பதால் நிதானமாக இருக்கிறீங்க, ஆனால் கொஞ்சம் இன்னும் கூடுதல் பொறுமை தேவை என்பதை உணர்ந்து படிப்பை தொடர்ந்து கொண்டே இருங்கள். பாதிப்பில்லாமல் வெற்றி இலக்கு நெருங்கி கொண்டு இருக்குது என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இம்மாதம். விவசாயத்துறையில் இருப்பவங்களுக்கு சுக்கிரனுடைய ஜாதகத்தின் அம்சமாக இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு ஒன்று அள்ளி வீசி கடாசிடுறீங்க, இல்லாட்டினா ரொம்ப கஞ்சத்தனம் பிடிக்கிறீங்க. இந்த தன்மையை மாற்றி கொள்ளுங்கள். விவசாயத்துக்கு போடக்கூடிய எதுவும் தனக்கு போகிறது தான் தானம் தர்மங்கிற மாதிரி மண்ணுக்கு போட்ட பொன்னாகணும்னு என்றாலும் கூட மண்ணுக்கு போடக்கூடிய பொருளே பொண்ணு தான் என்று சிந்தித்து தேவையான அளவு யூரியா, தேவையான அளவு உரங்கள், தேவைப்பட்டால் போர் போடுறது, இப்படி சிந்தித்து செயல்படும் பொழுது மண்ணுக்கு போடக்கூடியது பொன்னாகும், உங்கள் மனசும் பொன் போல் நிறையும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம். அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு ஒன்றும் இல்லை, சற்று பொறுமை தேவை. இன்னும் வெறும் சீக்கிரத்தில் இடப்பெயர்ச்சி, பதவி உயர்வு, பொருளாதார அபிவிருத்தி இதெல்லாம் நடைமுறையில் இருப்பதால் சற்று பொறுமை தேவை என்பதை உணர்த்தக்கூடியது. மீதி எல்லாம் நற்பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம், பாதிப்புகள் ஒன்றும் இல்லை. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எல்லாத்துலேயுமே சமச்சீராக போயிட்டுருக்கு சார், ரிசல்ட்டு கிடைக்கல சார் அப்படின்னு சொல்கிறவங்களாம் சற்று பொறுமையை கடைப்பிடிங்கள். ஆவணி பறந்த பிறகு, அதாவது ஆகஸ்ட் மாதம் 22 தேதிக்கு மேல், அது 17ஆம் தேதி மாதம் பிறகுது, 22 தேதிக்கு மேலே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நற்செய்தி, காதுக்கு இனிமையான செய்தி வந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அல்லது இந்த மாதத்தில் பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். பெரும்பாலும் இது பெண் குழந்தையாக இருந்தாலும் ஆண் குழந்தையாக இருந்தாலும் அவளுக்கு பொண்ண பிரார்த்தனையை நிறைவேற்றுங்கள். பிரார்த்தனையை தள்ளி போட்டு வருவது பாதிப்பை ஏற்படுத்துமா, இல்லை தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். ஸோ அவளும் தாக்கத்தோடு நீங்களும் தாக்கத்தோடு இருப்பது முறையாகாது என்பதை உணர்ந்து அந்த தாக்கம் ஏற்படாமல் பார்த்துக்கொள்வதற்கு தெய்வ சம்பந்தப்பட்ட பிரார்த்தனைகளை குறை வைக்காமல் நிறைவு செய்வது இந்த மாதம் பல வகையிலும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். துலா ராசியில் இருக்கவங்களுக்கு உண்டான வணங்க வேண்டிய தெய்வம் இப்படி பள்ளி கொண்ட பெருமான் சொல்லக்கூடிய திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் ஆதி திருவரங்கம் மூலிகை பெருமான். இவன் இந்த கோயிலில் எப்பயுமே அடைக்க மாட்டாங்க. துலா ராசியில் இருக்கிறவங்க ஆகஸ்ட் மாதத்தில் இந்த மூலிகை பெருமாளை மதிய டைம் 12 to 4க்குள், அதிகபட்சம் 12 to 3, அதிகபட்சம் 4க்குள் இந்த பெருமாளை சேவிச்சுட்டு வருவது ஆகஸ்ட் மாதம் மட்டும் இல்லாமல் வரக்கூடிய 2025 வெற்றி வாய்ப்பை கொடுப்பான் இந்த ஆதி திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் என்பதை நினைவில் கொள்ளுக. வந்து உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிரே கலர், டார்க் ப்ளூ, ஒரு வகை பிளாக்கு, ரொம்ப டார்க் பிளாக் கிடையாது, இப்போ ஏதோ ஒரு பிளாக்னு சொல்லுவாங்க, அந்த பிளாக் கலர், இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வருது. பொதுவாக சுக்கிரனுக்கு உகந்தது வெண்மை என்றாலும் கூட இந்த மாதம் கருப்பும் அதோட பிளாக் அண்ட் ஒயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய கலரை யூஸ் பண்ணும் பொழுது நிதானமும் உங்களுக்கு ஒரு எண்ண ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த நிறங்கள் ஏற்படுத்தும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, 5, 6, 7, 8 உங்களோட அதிர்ஷ்ட எண்கள். துளாராசிக்காரர்களுக்கு வெற்றியே இருந்தாலும் மேலும் வெற்றி பெற நான் சொன்ன இந்த விஷயங்களை பயன்படுத்தும் பொழுது சீரும் சிறப்புமாக அமோகமாகவும் வெற்றி நிறைந்த மாதமாகவும் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் திகழ்கிறது என்பதை நினைவில் கொண்டு கூடுதலாக சுண்டல் போன்ற பொருட்களை உங்கள் இல்லத்திலையும் ஆலயத்திலையும் நேவேதானம் பண்ணி தான தர்மம் பண்ணும் பொழுது துளாராசிக்காரர்களுக்கு தொழில் அபிவிருத்தி அடையும். ஆகஸ்ட் மாதம் முழுவதும் வெற்றியே கிடைக்கும். வணக்கம்.